Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் என்னென்ன காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நம்மளோட சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் பத்தாம் நாள். இன்னைக்கு ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு தினங்க. எனவே விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் ஏகாதசி விரதம் இருப்பதற்கு உகந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தினம் ராசிக்கு பன்னெண்டு கூடிய விரையாதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்து கொண்டு குரு பார்வை பெறுவது சுப விரயத்தை ஏற்படுத்தி தருகிற நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாகவும் ராசி அதிபதி சேர்க்கை பெற்று புதனுடன் இருப்பதன் காரணமாகவும் மேலும் இந்த சூரியன் புதன் சேர்க்கையானது குரு பார்வை பெறுவதன் காரணமாகவும் அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் சுபகாரியங்கள் நடத்துவதற்கான அல்லது சுப செலவுகள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை நிறைய இன்னைக்கு கிடைக்கப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியாக செலவு செய்வீங்க. செலவு தான் செய்வீங்க, ஆனால் சந்தோஷமா செலவு செய்யக்கூடிய ஒரு சுபகாரிய செலவுகள் நிறைந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழல் தான் ஏற்படும். எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மாணவர்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிகமான முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இப்பொழுது மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களது கடமைகள் இருக்கக்கூடிய தொய்வான நிலை, மந்த நிலை எல்லாமே அகன்று உங்களது கடமைகளை நீங்கள் சிறப்பாக கண்ணும் கருத்துமாக செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள், வழிமுறைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு நண்பர்களே. இன்றைய தினம் ராசியிலேயே புதன் பகவான் இருக்கிறார், அதுவும் சிறப்பு தரும். இன்றைய தினம் சுப விரயம் ஏற்படும். புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியாக புதிய வண்டி வாங்குறதுனால உங்களுக்கு ஒரு கெத்தை காட்ட முடியும் நண்பர்களே. மனதிற்கு அதிகமான ஆனந்தம் உங்களுக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதன் மூலமாக ஏற்படும். இன்றைய தினம் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிறது. உங்களுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதிலும் வியாபாரம் சம்பந்தமாக நல்ல முன்னேற்றம் நீங்கள் பெறுவதற்கு மாற்று இனத்தவர்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. எனவே அற்புதமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. திருமணம் அல்லது இதர சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தை இன்னைக்கு கண்டிப்பாக நடக்கும். உங்க குடும்பத்துல விரைவிலேயே ஒரு சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக அமைந்திருக்க நண்பர்களே. உங்களுக்கு என்ன பண தேவை இருக்கிறதோ உங்களுடைய தேவைகள் பெரும்பாலானவை உடனுக்குடன் டக் டக்குன்னு பூர்த்தி ஆகும் நண்பர்களே. எனவே பண வரவுகள் வந்து உங்களுக்கு எதிர்பார்த்தபடி கைக்கு கிடைக்கும் மகிழ்ச்சியான ஒரு நாள். மேலும் எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இது வரைக்கும் சில பேர் வந்து வேணும்னே இடைஞ்சல் பண்ணிட்டே இருந்திருப்பாங்க, பொல்லாத நபர்களாக இருந்திருப்பாங்க. அவர்கள் எல்லாமே உங்க பாதையை விட்டு விலகி உங்களுக்கு நல்ல ஒரு தடையில்லாத ஒரு முன்னேற்றகரமான வழியை ஏற்படுத்தி தருவாங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் இன்னைக்கு நிறையவே உங்களுக்கு உருவாகும். அந்த சிந்தனைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. காரிய வெற்றிகள் நிறைய அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்னைக்கு சொந்த பந்தங்கள் வழியில கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். அதிலும் குறிப்பாக உங்களது தாய்மாமன் வழியில கொஞ்சம் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா இன்னைக்கு நல்ல பெனிஃபிட்டை நீங்க பெற முடியும் நண்பர்களே. இது வரைக்கும் கடன் பிரச்சனைகளால சிக்கி தவித்தவர்கள் கடன் சார்ந்த பிரச்சனைகள் இன்னைக்கு குறையிறதுனால மன நிம்மதி பெற முடியும். அலுவலக பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கூடுதல் பொறுப்புகள் இது வரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் பொறுப்புகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கற்பனை சார்ந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. உங்க வேலைகள்ல கவனம் அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கற்பனை சார்ந்த தொழில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இத்தனை நாள் இருந்திருக்கலாம். ஆனா அது இன்னைக்கு இல்லாம போயிருங்க. ஏன்னா பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய டேஸ்ட், உங்களுடைய ரசனை எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குங்க. உங்களுடைய ரசனையில இன்னைக்கு புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. அதிகமான வெற்றிகள் கிடைக்கும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் பெருகும். அற்புதமான ஒரு நாள் என்ற தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு அற்புதமான ஒரு காதல் பரிசு கிடைக்கும் நண்பர்களே. நியாயமான தாராளமான அன்பு நீங்கள் செலுத்தும் போது அதுக்குண்டான வெகுமதிகள் பரிசுகள் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த விதமான டேக்ஸ் ஏமாத்துறது போன்ற வேலையெல்லாம் இன்னைக்கு இல்லீகலாக செய்யக்கூடாதுங்க. ஸோ டேக்ஸ் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. இந்த தினம் உங்க அலுவலக பணிகளை பழைய வேலையை ஏதாவது பெண்டிங்காக முடிக்காம விட்டுருந்தீங்க அப்படின்னா அதனால சின்ன சின்ன பிரச்சனைகள் இன்னைக்கு உங்களுக்கு வரலாம். ஆனால் அதை சமாளிச்சிட முடியும் நண்பர்களே. இன்னைக்கு ரிலாக்ஸாவே இருப்பீங்க. நீங்கள் ஜாலியாக சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கேற்ப நல்ல ஒரு மனநிலையில மென்டாலிட்டி இன்னைக்கு இருப்பீங்க நண்பர்களே. இந்த தினம் வரி ஏய்ப்பு மட்டும் செய்யக்கூடாதுன்னு அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க சொந்த பந்தங்கள் சில பேர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு சின்ன நோயைப்பட்டு அல்லது ஆக்சிடென்ட் ஆகி இருந்திருக்கலாம். எனவே அந்த மாதிரி நீங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் யாராவது வந்து உடல் நல குறைவால் அவதிப்பட்டிருந்தால் அவர்களை போய் பார்த்து நலம் விசாரிக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துகிற நண்பர்களே. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் கூட அலுவலக பணியில நீங்க வேலை செய்யக்கூடிய அளவுக்கு பணிகளை கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு ஏற்படும். பழைய வேலைகள் காரணமாக அது பெண்டிங்கை விட்டு விட்டதன் காரணமாக இன்னைக்கு உங்க பழைய வேலைகளை திரும்ப செய்யக்கூடிய வாய்ப்புகள் சில பேருக்கு இன்னைக்கு உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. இருந்தாலும் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது படைப்புகள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஒரு நல்ல ஒரு டைமென்ஷன் இன்னைக்கு கிடைக்கும். உங்கள் படைப்புகளுக்கு புதுவிதமான ஒரு படைப்புகளுக்கான ஒரு பரிணாமத்தை நீங்கள் வழங்குவதற்கு ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். சில நல்ல யோசனைகள், புதிய ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அந்த யோசனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக அமையும், ஆக்கப்பூர்வமாக இருக்கும். எனவே அந்த மாதிரியான ஆக்கப்பூர்வமான ஐடியாஸ் இன்னைக்கு நிறைய தோன்றக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. சில ஸ்பெஷலான விஷயங்கள் உங்களது வாழ்க்கை துணையை இன்னைக்கு உங்களுக்காக செய்வார். எனவே அதன் மூலமாக உங்களது இல்லற வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக அமையும். அற்புதமான ஒரு நாள்கள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் ரோஸ் கலரையும் நீல நிறத்தையும் பயன்படுத்தலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். Rose colour and blue colour ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மனசுல புதுசு புதுசாக நிறைய சிந்தனைகள் இன்னைக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புல இருக்க நண்பர்களே. கடன் பிரச்சனைகளை சிக்கி தவிக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். புது சிந்தனைகள் பெருகும், கடன் பிரச்சனைகள் தீரும் ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு அலுவலக பணிகளில் இன்னைக்கு கொஞ்சம் பொறுப்புகள் கொஞ்சம் உங்களுக்கு கூடுதலாக கிடைத்தாலும் நீங்கள் அதை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. எனவே இன்றைய தினம் ஓய்வு நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு சற்று பணிகள் குறையக்கூடிய ஒரு உணர்வை இன்னைக்கு இன்னைக்கு பெறுவீங்க நண்பர்களே. ஆனால் பழைய வேலைகள் பெண்டிங்காக இருந்ததுன்னா உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். அந்த வேலைகளை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அது சின்ன வேலையாக தான் இருக்கும். ஸோ அதை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஓய்வு கிடைக்கும் நண்பர்களே. பூர்வீக சொத்துக்களில் உங்களுக்கு இது வரைக்கும் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அதெல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடியவும் இருக்கு. எனவே சொத்து பிரச்சனைகள் நீங்கும், சந்தோஷம் அதிகரிக்கும், அலுவலக பணிகள் சற்று குறையும், நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க. நல்ல தீர்வு உண்டாகக்கூடிய ஒரு நாள். உத்திர நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கற்பனை சார்ந்த துறையில் இருக்கீங்க, உங்க வேலையில கொஞ்சம் கவனமா இருங்க. அதிகமான வெற்றிகள் இன்னைக்கு என்னதான் கிடைத்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக உங்க துறையில் இருக்கிறது நல்லது. புதுவிதமான ரசனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். உங்க ரசனைகள், உங்க டேஸ்ட் இன்னைக்கு கொஞ்சம் மாறுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கொஞ்சம் சொந்த பந்தங்கள் மத்தியில் அனுசரிச்சு போங்க. அதிலும் தாய்மாமன் வழியில் அனுசரிச்சு போங்க. நீங்க சிறப்பான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள். இன்றைய தினம் புதுவிதமான ரசனை உங்களுக்கு பிறக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.